தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் மறைவையொட்டி கடலூரில் இன்று நடந்த கொடிநாள் அமைதி பேரணியில் அக்கட்சியினர் 500க்கும் மேற்பட்டோர் கண்ணீர் மல்க கலந்து கொண்டனர். தேமுதிக தலைவர், முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது மறைவையொட்டி இன்று கடலூரில் வடக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் கொடிநாள் அமைதி பேரணி மற்றும் புகழஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. கடலூர் பாரதி சாலை பெரியார் சிலை அருகில் துவங்கிய பேரணி தேமுதிக கட்சி அலுவலகம் வந்தடைந்தது. அங்கு வைக்கப்பட்டிருந்த விஜயகாந்த் உருவப்படத்துக்கு கட்சியினரும் பொதுமக்களும் மலரஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து அக்கட்சியை கொடி ஏற்றப்பட்டு மாவட்ட செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான சிவக்கொழுந்து, மாவட்ட அவைத்தலைவர் ராஜாராம் தலைமையில் புகழஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. பின்னர் கூட்டத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகளும் உணவும் வழங்கப்பட்டது.